வாழ்க வளமுடன். அன்பான சகோதர சகோதரிகளே, தவம் என்பது இயற்கை என்கின்ற மாபெரும் சக்தியோடு நம்மை இணைத்துக் கொள்ளும். ஏனெனில் அந்த ஆதி என்ற பரம்பொருளே நீங்களாகவும் நானாகவும் மாறி இருக்கிறது. ஆதி என்ற பரம்பொருளே நம்முடைய உடலில் உயிராகவும் ஒவ்வொரு உறுப்புகளின் செயல்பாடாகவும் அவ்வாறு செயல் புரிவதற்கு உறுதுணையாகவும் இருப்பது ஆதி என்ற பரம் மெய்ப்பொருள். ஆக அந்த மெய்ப்பொருளை எப்பொழுதெல்லாம் நாம் உணர்வாக பெறுகின்றோமோ அப்பொழுது நம்முடைய மதிப்பினை நாம் தெரிந்து கொள்கிறோம். இந்த உடல் என்பது இயற்கையினுடைய ஒரு பகுதி. இந்த உலகில் படைக்கப்பட்ட பல்வேறு பொருட்கள், உயிரினங்கள் அனைத்தையும் காட்டிலும் மனித உடலும் உடலின் உள்ளுறுப்புகளின் இயக்கமும் மிக மிக சிறப்பானது. அதை காட்டிலும் மிக சிறப்பானது மனித மனம். மனமது இயற்கையின் மாபெரும் நிதியலோ மற்றங்கு தேடுவீர் மனதிலே உள பல அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. இயற்கையினுடைய மாபெரும் நிதியே மனம்தான். ஆனால் அந்த மனம் வந்து எப்படி இருக்குன்னா தலைகீழாக மாறி இருக்கு. மாபெரும் நிதியை கொண்டிருக்கக்கூடிய அந்த மனமானது நம்முடைய வாழ்க்கை சூழல் காரணமாக ஒரு குப்பையாக மாறி இருக்கு. நம்ம மனதுல நிறைய குப்பைகள் இருக்கு. குணம் சார்ந்த குப்பைகள், பொருள் சார்ந்த குப்பைகள், உறவுகள் சார்ந்த குப்பைகள் என்று ஏகப்பட்ட குப்பைகள் மனதில் நிரப்பப்பட்டிருக்கு. எவ்வாறு சாப்பிட்ட தட்டை கழுவி வைத்து பிறகு சாப்பிடுகிறோமோ அதுபோல மனதை தூய்மையாக்க வேண்டியது இறைவன் கொடுத்த மனம் என்பது மாபெரும் பொக்கிஷம். அதுல இயற்கையின் சரித்திரம் இருக்கு. அந்த மனதுல உங்களுக்கு ஒரு தங்க கோப்பை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஆண்டவர் கொஞ்சம் வைரம் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காரு. ஆனா நம்ம அதுக்கு மேல எச்சி இலை, கெட்ட குணம், எச்சி இலை, அந்த இது வேஸ்ட்டு, எல்லா வேஸ்ட்டையும் போட்டு மறைச்சு வச்சு நம்ம மறைத்து வைக்கப்பட்டிருப்பதற்கான முதல் வேஸ்ட் வந்து ஆசை. அதான் புத்தர் ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்றார். பேராசை பெருநஷ்டம். ஆசை என்கின்ற குப்பையால் அந்த மனம் நிரப்பப்பட்டிருக்கிறது. பொறாமை என்ற குணத்தினால் அந்த மனம் நிரப்பப்பட்டிருக்கிறது. கோபம் என்ற நம்முடைய அதீத செயலினால் அந்த மனம் நிரப்பப்பட்டிருக்கிறது. வெறுப்பு என்ற மனோநிலை அதிலே நிரப்பப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பாத்திரத்தில் இயற்கையின் மாபெரும் நிதி என்று மகரிஷி வழங்கக்கூடிய அந்த மனம் நம்முடைய வாழ்க்கை முறையின் காரணமாக, சமுதாய சூழலை காரணமாக, நம்முடைய தனிப்பட்ட மனதின் அழுக்கு காரணமாக பேராசை, சினம், கடும் பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், வெறுப்பு, பல்வேறு விஷயங்களால் இந்த பாத்திரம் நிரப்பப்பட்டிருக்கிறது. அவ்வாறு நிரப்பப்பட்டிருக்கிறது என்று தெரியாமல் இருக்கிறோம், அதான் நம்ம மிஸ்டேக். யார்கிட்டயாவது போய் நீங்க ரொம்ப கெட்டவன் அப்படின்னு சொல்லி பாருங்க, நாளையில இருந்து உங்களை கட் பண்ணிடுவாங்க. நான் எவ்வளவு பெரிய நல்லவன் தெரியுமான்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட மனம் என்று உங்களிடம் இருக்கிறது. அந்த மனதை தூய்மையாக்க வேண்டியது உங்களுடைய பணியாக இருக்கிறது என்று குருமார்கள் கூறுகிறார். அப்படியானா அவ்வளவு வெறுப்பால் இப்படிலாம் நிரம்பி இருக்கு என்னுடைய மனம், ஆனா அதுக்கு நான் காரணம் இல்லையே, என் குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்குது அப்படின்னு சிலர் சொல்லலாம். அது பதிவுகளாக உங்கள் தாய் தந்தையரிடமிருந்து அதற்கு மூதாதையர்களிடமிருந்து அது வந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் மெதுமெதுவாக அதை விளக்குவதற்கு குருவின் துணையோடு அதை முயற்சி செய்யும். அப்போ இந்த மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியேற்ற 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 இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று விருப்பு, இன்னொன்று வெறுப்பு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை, வள்ளுவர் குறள்ல சொல்ற. இது வேண்டும் என்று கேட்காத மனம் வரும் பொழுது மனதிற்கு துன்பம் இல்லை. இப்ப நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். மெட்டீரியலா சிலது தேவைப்படும், நம்ம ஆசைப்படுவோம், சிலது வாங்கிக்கலாம், அது வேற. ஆனா வலுக்கட்டாயமாக ஒரு போட்டி மனப்பான்மையோடு, ஒரு கம்பேரிட்டிவ் மைண்டோடு சில பொருட்களை, சில நிகழ்ச்சிகளை, சில மனிதர்களை அடைய நினைப்பது அது ஒரு வேண்டுதல் மாதிரி கடவுள்கிட்ட, இயற்கைகிட்ட. அதனால எப்பவும் துன்பம்தான் என்று வள்ளுவர் சொல்றார். பொதுவாக ஒரு நல்ல ஆரோக்கியம் வேண்டும் என்று நினைப்பதில் தவறில்லை. குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதில் தவறில்லை. நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் இருக்க வேண்டும் என்பது இருப்பதில் தவறில்லை. ஆனால் சில அசிங்கமான எண்ணங்கள் நம்முடைய மனதை ஆக்கிரமித்திருக்கிறதா இல்லையா அப்படின்னு பாருங்க. அப்படின்னு தான் அந்த எண்ணத்தை மெதுவா விளக்கிறோம். அவ்வாறு அந்த மனதிலிருந்து அந்த குப்பைகளை மெது மெதுவாக அகற்றி வரும் மனதிற்கு ஆழ்நிலையில் இருக்கக்கூடிய மனதினுடைய will power, the power of the மைண்டுன்னு சொல்றாங்க. மனதிற்கு அவ்வளவு உறுதி இருக்கு. அந்த உறுதியை நீங்க அப்பொழுதுதான் கை கொள்ள முடியும். மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண். இந்த உலகத்துல எந்த விதமான அறம்லாம் இருக்குதோ அதை விட சிறந்தது எது என்றால் மனதிற்குள்ளாக இருக்கக்கூடிய, மனதிலிருந்து விளக்கக்கூடிய, மாசு இல்லாமல் இருக்கக்கூடிய மனம்தான் சிறந்த மனம், சிறந்த அறம்னு வள்ளுவர் சொல்றார். மனத்துக்கண் மாசு இளன் ஆதல் அனைத்து அரண், மற்றதெல்லாம் ஒண்ணு ஆகுல நீர். இப்ப மாசுன்னா என்னது? தீய எண்ணங்களா அப்படின்னா தீய எண்ணங்கள் மட்டும் இல்லை, நல்ல எண்ணங்களும் மாசுதான் சொல்றார். நல்ல எண்ணங்களும் வேண்டாம், தீய எண்ணங்களும் வேண்டாம். அதான் விருப்பு வெறுப்பு அற்ற நிலையில் மனம் ஓரளவு பேலன்ஸ் பண்ணுமான. தேவைகளை மனம் தேடும், அடிப்படை தேவையான உணவு, உடை, உறக்கம் இந்த இதெல்லாம் தேடும், அதெல்லாம் ஓகே தான். புத்திக்கு பொருந்தாத அதிகப்படியான பிறரை வருத்துவது, நம்ம ஒண்ணும் கேட்கல, ஆனா பிறரை வருத்துறோமா இல்லையான்னு பாருங்க. ஒரு ஒரு மகனாக இருந்தால் பெற்றோரை நீங்கள் வருத்தி இருக்கிறீர்களா என்று பாருங்க. மகளாக இருந்தால் பெற்றோரை வருத்தி இருக்கிறீர்களா என்று பாருங்க. ஒருவேளை பெற்றோர்கள் குழந்தைகளை வருத்தப்பட செய்திருக்கிறீர்களா என்று பாருங்க. அப்ப இவ்வாறு வருத்தப்பட வைப்பதே மனதினுடைய, நம்ம இன்னொருத்தரை வருத்தப்பட வைக்கும்போது நம்முடைய மனமே நோயுற்ற மனமாக மாறிடும். இப்படி நிறைய சின்ன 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 விஷயங்கள் நம்ம மனதுக்குள்ளாக இருந்து கொண்டே தான் இருக்கு. மனம் என்பது மூளை செல்களிலிருந்து வரக்கூடிய எண்ணங்கள். இப்ப தியானத்தின் மூலம் என்ன நடைபெறுகிறது? அந்த இறைநிலையோடு கலப்பு உருவதால், இறைநிலை அந்த மூளை செல்களோடு இணைந்து கொள்வதால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாத்திரம் தூய்மை செய்யப்படுகிறது.
ஒவ்வொரு each and every cells of the brain நிறைய எண்ணங்களோடு அது கூடியிருக்கு. அதுல அந்த இறைநிலை என்ற ஆற்றலை பாய்ச்சி அந்த மூளையை நம்ம தூய்மை செய்துக்கிட்டே வரோம். மூளைனா மனம், மனம்னா மூளை, தூய்மை செய்துக்கிட்டே வரும். அப்படியே அந்த தூய் ஒரு பாத்திரத்தை தூய்மை செய்து வைக்கும் பொழுது அது எவ்வாறு பளபளக்கிறது, அதுபோல மூளை செல்களில் தியான ஆற்றலை பரவ விட்டு அந்த மூளை செல்களை தூய்மைப்படுத்தி வர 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 எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கும். தூய்மையான மூளை செல்கள் நல்ல சிந்தனைகளை வெளிப்படுத்தும். உங்களுக்கே உங்கள் வாழ்க்கையில் சரியான பாதை அது காட்டிக் கொடுக்கும். அது பல்வேறு தீய குணங்களால் மூடி வைக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் மூடம் சொல்லுவாங்க. மூடம், மூட நம்பிக்கை அப்படிலாம் நிறைய சொல்றாங்களோ, அது மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது, தீயவை மறைத்து வைக்கப்பட்டிருக்கு. அப்ப அதெல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா, ஒன்று தியானத்தை ஆழமாக செய்து இறைநிலையோடு கலப்பு ஏற்பட்டு அந்த இறை சக்தியின் வாயிலாக நம்முடைய செல்கள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். இல்லை என்றால் நன்றாக அகத்தாய்வு செய்து எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் வருவதற்கு முதலில் முயற்சி செய்து பின்பு எந்த எண்ணமும் வேண்டாம், அன்றாட செயல்பாடுகளை சரியாக செய்வது என்ற நிலை. டியூட்டி எதுவாக, நீங்கள் தந்தையாக இருந்தால் சிறந்த தந்தையாக இருக்கும், ஒரு வேலை செய்பவராக இருந்தால் அந்த வேலையை சிறப்பாக செய்பவராக இருந்தால், வீட்டை பெருக்குவதாக இருந்தால் சிறப்பாக பெருக்கு, எது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதோ அதை சிறப்பாக செய்யும். Which is called duty. Due to the society is called duty. அதான் பகவத்கீதையின் சாராம்சமாக என்னெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் நல்லா தான் நடந்துட்டு இருக்கு, நீ உன்னுடைய கடமையை செய் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பதிவுகள் ஏற்படாம, தீய எண்ணங்கள் எழாம, இதெல்லாம் இல்லாம இருக்கணும். நான் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் தந்தையாக இருந்தால் என்னுடைய மகள்களிடம் மகன்களிடம் அறிவுபூர்வமாக பேசி ஒரு அரவணைப்போடு கூடி அவர்கள் அறியாமல் பிழை செய்பவர்கள், அவர்களை மன்னித்து அவர்களை வாழ்க்கையில் ஏற்றம் பெற நான் உதவி செய்ய வேண்டும். தந்தை மகற்காற்றும் உதவி அவையகத்து முந்தி இருக்க செய்ய. நீங்கள் மகனாக இருந்தால் எண்ணோற்றான் கொல் எனும் சொல். இப்படி ஒரு மகனை பெறுவதற்கு இந்த தந்தை என்ன தவம் செய்தானோ என்ற அளவிலே நீங்கள் பெயர் எடுக்க வேண்டும். இதெல்லாம் வள்ளுவர் தான் சொல்றார். இவன் தந்தை எண்ணோற்றான் கொல் எனும் சொல். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொல் எனும் சொல். அப்ப அதெல்லாம் டியூட்டி. இல்வாழ்வாள் என்பால் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றில் நின்ற துணை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றில் நின்ற துணை. ஒரு வீட்டு தலைவன் எப்படி இருக்கணும்? தன்னுடைய பெற்றோர்கள், தன்னுடைய மனைவி, குழந்தைகள், இவருக்கு நல்வாழ்வை கொடுப்பவனாக. இதெல்லாம் டியூட்டில வந்துட்டே இருக்கு. இது எதுவுமே நம்ம சரியா செய்யறதே இல்லை. அப்புறம் எங்க நம்ம மனசை வந்து கிளீன் பண்றது? தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள் பெண். தற்காத்து தன்னுடைய உடலை பாதுகாத்து, தற்கொண்டார் பேணி தன்னுடைய கணவனை நன்றாக பார்த்து, தகை சார்ந்த சொற்காத்து நல்ல நல்ல சொற்கள் எல்லாம் சொல்லி, தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள் பெண். மனதால வருத்தப்படாதவதான் பெண். ஆனா நிறைய பெண்கள் மனதுல வருத்தத்தை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. அப்படி ஆயிருக்கு சூழ்நிலை. அப்புறம் எங்க மனம் தூய்மைக்கு போறது? அப்புறம் எங்க இறைநிலை அடையிறது? இதெல்லாம் வள்ளுவர் சொல்றார். ஒரு கடமை, என்னென்ன கடமை இருக்கு? பல்வேறு விஷயங்களால மனம் திரிபு நிலை அடைகிறது. பால் திரிஞ்சிருதுன்னா பால் திரைஞ்சு போயிருது பாருங்க டீ போடுறதுக்கு முன்னாடி. அதுபோல எல்லோருடைய மனமும் திரைந்து திரிஞ்சு போய் பல்வேறு சூழ்நிலை, சமூக சூழ்நிலை, ஆணுக்கு பெண் சமம் என்று தவறாக புரிந்து கொண்டு சில செயல் செயல்களை செய்வதால் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, ஆண் என்றால் ஒரு பலமிக்கவன் என்ற ஆணை தன்னை நினைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை. அப்போ இயல்பான அன்பிற்குள், இயல்பான பண்பான மனதிற்குள், நல்ல குணங்களுக்குள் மனம் செல்வது. நான் எனது என்று மனம் பயணப்பட்டு கொண்டே இருக்குது. அந்த நல்ல இயல்பான தன்மையான குணத்திற்குள், பண்பான குணத்திற்குள், ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலைக்குள், புரிந்து கொள்ளக்கூடிய மனோநிலைக்குள் மனம் சென்றால் அன்றி அந்த பாத்திரத்தை கிளீன் பண்ண முடியாது. உங்களுடைய மனம் தூய் கிளீனா இருக்கா கிளீனா இல்லையா அப்படின்னு நீங்களே பார்த்து, பெரும்பாலும் கிளீனா இருக்காது. அப்போ கிளீனா இருக்கக்கூடிய தூய்மைப்படுத்தப்பட்ட மனம் அப்படியே சுத்த வெளிதான். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. ஒண்ணு தேவையில்லைன்னு சொல்றேன். மனமது செம்மையானால் வாசியை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் ஆஹ் இன்னொரு சொல்லுவாங்க, அதை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையா. மந்திரம்னா என்ன? ஒரு மந்திரம் போட்டா எல்லாம் நடக்கும் அப்படின்னா என்னன்னா, மனம் கூட்டல் திறம் மந்திரம். மனதுக்கு அவ்வளவு திறம் இருக்கும். தூய்மையாகும் பொழுது மனம் திறமுடையதாக மாறும். அது அந்த மனம் சொன்னா நடக்கும். அந்த மனம் செய்ய நினைத்தா அது செயல்படும். அப்போ பல்வேறு குணாதிசயங்களோடு கூடியிருக்கக்கூடிய இந்த மனதை தூய்மைப்படுத்துவதற்கான எளிய வழி, கண்ணை மூடி தியானம் செய்யும் போது எண்ணங்கள் இல்லாம பார்த்து ஒரு சின்ன டெக்னிக். நீங்க பல அகத்தாய்வு செய்யலாம், ஆனாலும் மேலடுக்கு பதிவு விழுந்துகிட்டே இருக்கும். நீங்க முயற்சி செய்து பல்வேறு நாள் தியானம் செய்றீங்க, நீங்க முயற்சி செய்து முயற்சி செய்து ஒரு டெக்னிக்காக நான் சொல்றேன், மன தூய்மை அடைவதற்கான ஒரு குறுக்கு வழி, shortcut way to clean your mind. கண்ணை மூடி தியானம் செய்யும்போது எண்ணங்கள் வராமல் நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னா மனம் அப்படி க்ளீன் ஆகிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். இந்த டிவிலெல்லாம் சில நேரம் போடுவாங்க, ஏதோ ஒரு வட்டம் போட்டு நூறுன்னு காமிச்சு தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தெட்டு அப்படின்னு ஜீரோக்கு வந்து டிவி ஆன் ஆகும். சில டிவி நான் பார்த்துருக்கேன். அது போல் உங்கள் மனம் எண்ணங்கள் இல்லாத போது க்ளீன் ஆகிட்டே இருக்கும். அப்படி அது கொஞ்சம் ஈஸி. நீங்கள் உங்கள் மனசை ஆராய்ச்சி, ஏற்கனவே குப்பையாக இருக்கிற மனசை கிண்டுனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்மெல்லு பயங்கரமாக அடிக்கும். மனசு நா மனம் வந்து நாத்தம் அடிக்கும். இது இறைவன் தியானத்துல வந்து இறைவன்ட்ட மனதை ஒப்படைத்து எண்ணங்கள் இல்லாம பார்த்துக்கிட்டா அதுவே கிளீன் பண்ணும், ஈஸியா கிளீன் பண்ணும். அதை நல்லா புரிந்து கொள்ளும். தியானம் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம். பெரிய பெரிய மகான்கள்லாம் செய்ததையாக நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். கஷ்ட அவங்க கஷ்டப்பட்டு செய்தது, கிடைக்கிறதுக்கு அலைந்து அலைந்து செய்தது, மகரிஷி மூலம் எளிமையாக நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். இதுல நீங்க நல்லா கூர்ந்து கவனித்து ஆராய்ந்து பார்த்து சில டெக்னிக்ஸை பயன்படுத்தி எளிதாக உங்களுடைய மனதை நீங்க தியானத்தின் மூலம் எளிதாக சில விஷயங்களை பெறலாம். அதுல ஒன்று மன தூய்மை. ஆகவே பேரன்பு மிக்க சகோதர சகோதரிகளை, உங்களுடைய மனம் லேசாக இருக்க வேண்டும். எல்லாருடைய மனமும் கொஞ்சம் குழப்பமா இருக்கு, டென்ஷனா இருக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனையை வச்சுட்டு கஷ்டப்படுறாங்க. அப்ப அந்த கஷ்டத்தை வந்து இன்னொருத்தர் போக்குவாரா அப்படின்னு அவர்கிட்ட போனா அவர் போக்குற மாதிரி இருக்கு. ஆனா அவர் அதோட பெரிய கஷ்டத்துக்குள்ள மனசுக்குள்ள இருக்காரு, அது அவருக்கு தான் தெரியும்.
ஆமா, அதாவது நீங்க ஒருத்தர்ட்ட வந்து உதவி கேட்க போறீங்க, எனக்கு ஒரு நூறு ரூபாய் தாங்கன்னு. அவரே நூத்தம்பது ரூபா தான் பையில வச்சிருக்கிறாரு. ஆயிரம் ரூபாய் கொடுக்க வச்சிருக்கிறவர் நூறு ரூபாய் கொடுக்கலாம்னு வச்சுக்கிட்டோம். அவரு வேற வழி இல்லாம உங்கள்கிட்ட நூறு ரூபாய் கொடுத்துட்டு அவர் ஐம்பது ரூபாயோட இருக்கிறார். அப்படிதான் மனோநிலை எல்லாருக்கும் இருக்கு. ஆகவே எல்லோரும் ஏதோ ஒரு மன சூழ்நிலையில் அழுத்தமுற்று கொண்டிருக்கிறோம். இதை இன்னொருத்தர்கிட்ட போனா லேசா சரியாகும். ஆனா முற்றிலும் அந்த மன அழுத்தத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால், அல்லது மனக்குழப்பத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால், அல்லது மன நெருக்கடி, ஒரு நெருடல், பல்வேறு சூழ்நிலைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால், அந்த எண்ணங்களை விலக்கி வைப்பதற்கான ஈஸி மெத்தடு தியானம் செய்வது. எண்ணங்களற்று தியானம் செய்வது. அடிக்கடி அது மனதிலிருந்து விலகி போகும். அடிக்கடி மனதிலிருந்து எண்ணங்கள் விலகும் பொழுது இயற்கையான சக்தியால் மனம் நிரப்பப்படுவதால் மனம் சற்று பலமுடையதாக மாறுகிறது. தொடர்ந்து தியானம் செய்து அந்த சக்தியால் நிரப்பப்படும் பொழுது மனம் மெதுமெதுவாக உறுதி உடையதாக மாறும். தீய எண்ணங்கள் விலகி, தேவையற்ற எண்ணங்கள் விலகி, ஐந்து புலன்கள் மூலம் காணக்கூடிய காட்சி, மெய்வாய், கண்மூக்கு, செவியின் மூலம் பிறர் மன தூண்டுதலால் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் விலகி நீங்களே ஒரு லெவலுக்குள்ள வந்துருவீங்க. அப்போ எந்த எண்ணமும் உங்களை தாக்காமல் உங்களுடைய தூய்மையான எண்ணத்தின் மூலம் உங்க வாழ்க்கையை வழிநடத்த செல்ல முடியும் என்று கூறி இந்த சிந்தனை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.